இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு டீசர் பார்த்தேன், ட்ரெய்லர் கூட சொல்லலாம், அதையும் பார்த்தேன். ஏன் பார்த்தேன் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் வந்துட்டு மிஸ்கின் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டர் வந்துட்டு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நான் அவரை பற்றி பேசியிருந்தேன். அவர் வந்து மட்டமான ஆள், தமிழ் திரை உலகம்ல எல்லா திரை உலகமுமே ஆபாசம் நிறைந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை நிரூபிக்கிற மாதிரி இந்த படம் இருக்குது. அதை பற்றி ஒரு ஆதங்கத்தை தான் சொல்ல வரேன். இந்த பேடு கேர்ள் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதோடைய மெயின் அஜெண்டாவே என்னன்னா வெற்றிமாறன் பிரசன்ஸ் அப்படின்னு வருது. அந்த படத்தை டைரக்டர் வந்து ஒரு லேடி, வர்ஷா பாரத் வந்து ஒரு லேடி. ஸோ காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. ஓகே, வெற்றிமாறன்கிற ஒரு மிகப்பெரிய படைப்பாளி, அவர் நிறைய விஷயங்கள் செய்கிறாரு, பரவாயில்ல, ஒரு பெண் டேரக்டரை வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீசரு, அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நான் பார்க்குறேன். டீசரை பார்க்கும்போது ஒரு அவ்வளோ நெகட்டிவான ஒரு டீசர் பெண்களை பற்றி. இங்கெல்லாம் வந்து பெண்களை வந்து முன்னிறுத்தி ஒரு கதை வரல, பெண்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கதை வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க காலத்தில் இந்த அறிவாளிகள்லாம் சேர்ந்து இப்படி ஒரு கதையை ஒரு பெண்ணே டைரக்ட் பண்ணி அந்த பெண்ணே வந்து அந்த ஃபங்க்ஷனில் பேசுகிறாங்க. இந்த ரெண்டு விஷயம் தான் பேச போகிறேன். ஒன்று வந்து அந்த டீசர், அந்த கண்டென்ட்டு, அப்போ அந்த ஃபங்க்ஷனில் அந்த பொண்ணு பேசுனது, அப்புறம் வந்து இவங்களுக்குள்ள உள்ள மிகப்பெரிய அறிவாளித்தனம் தான். அந்த டீசரை பற்றி சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல கூட அந்த படத்தில் வந்து ஒரு சாதாரண டாக்கிங்ஸே கிடையாது. ஒரு இளம் பெண், அதாவது எப்படின்னா டீனேஜுக்கு வந்த ஒரு பெண் வந்துட்டு எதை எதெல்லாம் செய்யக்கூடாதோ, அதை இதெல்லாம் எதை எதெல்லாம் பேசக்கூடாதோ அதெல்லாம் செய்கிறா, அதெல்லாம் பேசுகிறா. கரெக்டா? அப்போ எப்படி இருந்திருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுன்னா, ஒரு படம் வந்து முழு நீளமாக எடுக்கிறாங்க, அது ஒரு டீசர் கட் பண்ணுறது, ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணுறதுனா அதில் உள்ள ஒரு best out of the movie எடுத்து பண்ணுவாங்க இல்லையா? இது எப்படி இருக்கிறதுலே எல்லாமே பேட் ஐட்டமாக இருக்குது. அப்போ படத்துக்குள்ளே என்ன இருக்கும்? அப்போ புரியுதா உங்களுக்கு? அப்போ மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை தூண்டுற மாதிரி ஒரு டீசர் கட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா கான்ட்ரவர்சி. இவங்க வந்து படம் தயாரிக்கல, கரெக்டா? They have ப்ராடக்டை கான்ட்ரவர்சி தயாரிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு விதமாக நீங்கள் சம்பாதிக்கலாம். ஒன்று எப்படின்னா மிகப்பெரிய கதை, மிகப்பெரிய ஹீரோ, பெரிய பேக்ட்ராப்பு அப்படின்னு சொல்லி ஒரு ஹைப்பு பண்ணி ஒரு படம் தயாரிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கான்ட்ரவர்சியாக பேசி கான்ட்ரவர்சியான கதையை எடுத்து, இதுக்கு பேர் ப்ளூ ஃபிலிமுமாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்து பாண்டெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்துட்டு தனியாக சம்பாதிக்கலாம். ஆனால் அவங்க வந்து தமிழ் திரையுலகத்தில் தமிழ் தியேட்டரில் போட்டு இந்த மாதிரி ஒரு கான்செப்டை சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. பட் இது நிறைய பேர் செய்வாங்க. இந்த சினிமா உலகமே ஒரு ஆபாசம் நிறைந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அங்கே இருக்கவங்க யாருமே நல்லவங்க கிடையாது. அப்புறம் எதுக்கு நீ இதை பற்றி பேசுகிற அப்படிங்கிற. ஆனால் இதில் நான் புனிதர் வேடம் போட்டு இருக்கிற வெற்றிமாறன், கரெக்டாக? அவர் ஏன் இதில் வந்து தலையிடுறாரு, ஏன் அவர் பிரசன்ஸ்னு வருது, ஏன் அவர் இதை என்டர்டெயின் பண்ணுறாரு? அப்போ அவர் தலைப்பை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறாங்க. அதில் கேவலமான விஷயங்கள் எப்படின்னா ஒரு இழிவான ஒரு செயல் சொல்லுவாங்கல்ல, ஒரு மேக்சிமம் இழிவான செயல் என்னவா இருக்கும்? ஒரு செக்ஸுவலை பற்றி பேசுறது, செக்ஸுவல் இன்வால்வ் ஆகுறது, கரெக்டாக? அதாவது முறை தவறிய உறவுகளை பற்றி சொல்கிறது தான் வந்து கேவலமான ஒரு விஷயம் சொல்லுவோம். அதை வந்து சினிமாப்படுத்தி அதை ஒரு ப்ராடக்டாக பண்ணி இன்னைக்கு நமக்கு முன்னாடி நிரூபிக்கிறாங்க. சரி, ஓகே. அந்த டேரக்டர் யாராதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பேசுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேரக்டர் ஒரு படத்தை இயக்கியவங்க, ஒரு கதையை வந்து இதை எழுதினவங்க, ரைட்டரு ப்ளஸ் வந்து அந்த கேரக்டரைசேஷன் பண்ணவங்க எவ்வளோ தெளிவாக வந்து பேசணும். அந்த பொண்ணு சொல்கிறாங்க, இந்த பொண்ணு இந்த படத்தில் வர ஹீரோயின் வந்துட்டு சரியா தவறா எனக்கு தெரியாது, அவங்க பண்ணுறதெல்லாம் சரியா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொல்கிறாங்க. அதாவது நான் என்ன ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா, பெண்கள்லாம் இப்படி தான் இருக்கணும், பெண்கள்னா பூ போடுறவர்கள், பெண்கள்லாம் புனிதமானவர்கள் அப்படிங்கிற ப்ரெஷர் வந்து பெண்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால் வந்துட்டு அது இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய திமிர்த்தனமான ஸ்டேட்மெண்ட் தெரியுமா அது. தமிழ்நாட்டில் தமிழ் படத்தை எடுத்துக்கிட்டு தமிழ் பொண்களை வந்துட்டு இங்கே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி இந்த வேர்டு. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு தமிழ் பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளே வராதிங்க, நான் ஒரு பேடு கேர்ளை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடை எடுக்கும்போதே எழுதும்போதே ஷூட்டிங் போகும்போது நிறைய குழப்பம் வந்துருச்சு, நான் வந்து டேரக்டர்கிட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இயக்குனருக்கு இவ்வளோ நெகட்டிவ் தாட்ஸு, இவ்வளோ தரவுனஸ் இல்லாத ஒரு தாட்ஸ் இருக்கும்போது இவங்க இந்த படத்தை எடுத்தாங்களா இல்லை என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னே தெரில. சரி, ஓகே, இதெல்லாம் என்ன அப்ஜெக்டிவ்னா எங்களுக்காக எடுக்கல, இந்த படத்தை ஆல்ரெடி உலக நாடுகளுக்கெல்லாம் அனுப்பி இதுக்கு அவார்டு வேற. இப்போ வெற்றிமாறனுக்கு அந்த ரவுட்டெல்லாம் தெரியும், அவர் தான் பல அவார்டுகளை வாங்கினாலாச்சே. இந்தியாவில் வந்து எவ்வளோ அவார்டு இருக்கும், வெளிநாட்டில் எவ்வளோ அவார்டு இருக்கும், யூரோப்ஸ் எவ்வளோ இருக்கும், மிடில் ஈஸ்ட் எவ்வளோ இருக்கும், ஏஷியாவில் ஏஷியன் கண்ட்ரிஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. அந்த ரவுட்டெல்லாம் இந்த படத்தை ஓட்டி ஓட்டி படத்தை விளம்பரம் பண்ணும்போது கீழே இவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு, அது வாங்கியிருக்கு, இது வாங்கியிருக்குன்னு போகிறாரு. ஸோ இப்போ என்னன்னா, இந்த படத்தின் மூலம் சம்பாதிக்கிறது தான் மெயின் அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்கலாம். ஒன்று வந்து மெசேஜை கம்யூனிகேட் பண்ணலாம், ஆர் சம்பாதிக்கலாம். இப்போ சம்பாதிக்கிறதுக்கு தான் அதை பண்ணணும் அப்படின்னா ஏன் வெற்றிமாறன் மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை செய்யணும்? அதுக்கு ஒரு ரெட் லைட் ஏரியா ஆரம்பிச்சிடலாம்ல, ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிடலாம்ல, ரைட்டா? தனிப்பட்ட முறையில் நீ பண்ணிட்டு போகலாம். எதற்காக இப்படி ஒரு கேவலமான ஒரு படத்தை எடுத்து மீடியா அப்படிங்கிறத ஏன் மேற்கொண்டு மேற்கொண்டு அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ இதன் மூலம் என்ன தெரியுதுன்னா, இப்போ வெற்றிமாறனோ மிஷ்கினோ இவங்கெல்லாம் வந்து புனிதர் மாதிரி பேசுகிறாங்க மேடையில், ஆனால் அவங்க செயல்பாடுகளோ தாட்ஸோ எவ்வளோ கொடூரமாக இருக்குங்கிறதா தெரியுது. சரி, ஓகே, இந்த படத்தில் வர ஒரு கேரக்டர் மாதிரி வெற்றிமாறனுடைய குழந்தைங்களோ இல்லை மிஸ்கினுடைய குழந்தைங்களோ இருந்தால் ஒத்துக்குவாங்களா? அதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்களா? ஆர் வர்ஷா பாரத்தோடைய குழந்தைங்களும் இப்படி இருந்தால் ஒத்துக்குவாங்களா? அந்த கிளிப்பிங்ஸ்லாம் பார்க்கவே முடியாது. இந்த படத்தோடைய ட்ரெய்லரையே உங்கள் குழந்தைங்களோட நீங்கள் பார்க்க முடியாது. எப்படி தேட்டரில் வந்து பார்ப்பீங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ இது என்ன அப்ஜெக்டிவ்னா, ஒரு டீசரை கட் பண்ணிட்டு கேவலமான ஒரு பேட் பேட் தாட்ஸாக வச்சுட்டா மக்கள் வந்துட்டு உள்ள அட்லீஸ்ட் என்னன்னு பார்க்க வருவாங்க, இது சரியா தவறான்னு பார்க்க வருவாங்க இல்லையா? அதுலேயே சில கோடிகளை சம்பாரிச்சிடலாம். இப்போ ஒரு பெரிய பட்ஜெட் படம் ஒரு 200 crores நம்ம போகிறோம்னா அது ஒரு வாரம் ஓடணும், நல்லா இருக்கணும், டாக்ஸ் நல்லா இருக்கணும், பப்ளிக் வரணுங்கிறதெல்லாம் இருக்கும், ஃபேன்ஸு பப்ளிக். இதில் அப்படி கிடையாது. இந்த படத்துல என்ன இருக்கு இதை பத்தி விமர்சனத்துக்காக வந்து பார்த்துட்டாலே போதும். ஏன்னா செலவழிச்சது 5 கோடி 2 கோடி தான் இருக்கும், ஈஸியாக 10 கோடி எடுத்துடலாம். மேபி அந்த அப்ஜெக்டிவ்ல தான் இந்த படங்கள்லாம் எடுக்கிறாங்களான்னு தெரியல. பணத்திற்காக நீங்கள் வந்து மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்ச வெற்றிமாறன் எதற்காக இப்படி ஒரு கேவலமான படத்தை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற என்னுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு நம்ம என்ன பதில் அப்படின்னா, தயவு செய்து இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பாய்காட் பண்ணுங்க, படத்தை பார்க்காதீர்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சினிமா பார்க்குறது, அதுவும் தேட்டரில் போய் பார்க்குறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் சொல்கிறேன், இந்த படத்தை வந்து நம்ம தவிர்ப்போம். தயவு செய்து யாரும் பார்க்காதீங்க. இதர் வலைக்கு நம்ம மாற்றிடக்கூடாது. நம்மளை வந்து அவ்வளோ சாதாரணமாக நினச்சி இந்த படத்தை எடுத்து நம்மளை ஏமாத்துறாங்க, ரைட்டா? அந்த ஏமாத்துறதுக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது. தயவு செய்து பார்க்காதீங்க.